ஈரோடுல அது மாதிரி ஒரு நாள் நைட்டு நியூ இயர் அன்னைக்கு 1:30 மணி 2 மணி இருக்கும். ஒரு தம்பி எனக்கு ஃபோன் பண்றாரு, அண்ணா இந்த மாதிரி எங்களை வந்து போலீஸ் பிடிச்சி போயிட்டாங்க. ஏன்? இவங்கெல்லாம் வந்து RSS காரங்க எங்களுக்கு எதிராக வன்முறையில் ஈடுபட்டாங்க, அவங்கள கைது பண்ணல, எங்களை கைது பண்றாங்க. சூலூர்னு ஒரு இடம் இருக்கு கோயம்புத்தூர்ல, அங்க கிட்டத்தட்ட ஒரு 7-8 சர்ச்சு, இண்டிபெண்டன்ட் சர்ச்சு, இந்த மாதிரி பெரிய சர்ச் இல்ல, அதை மூடிட்டாங்க. தமிழ்நாட்டுக்குள்ள இது வளருது. இதெல்லாம் வந்து வட இந்தியாவில தான் நம்ம கேள்விப்படுவோம், உத்தரப்பிரதேசத்துல, பீகார்ல, டெல்லியில. ஆனா இப்ப தமிழ்நாட்டுல வந்து அந்த மாதிரி அவர்கள் மெல்ல மெல்ல வளர வளர சிறுபான்மை மக்களுக்கு பெரிய அச்சுறுத்தல். ஆக சிறுபான்மை மக்கள்னா முஸ்லிம்களும் கிறிஸ்தவர்களும் இங்கே பாதுகாப்பாக இருக்க வேண்டுமானால் மோடி பிரதமராக நீடிக்க கூடாது, பிஜேபி ஆட்சியில் இருக்கக்கூடாது. அதை விட ரொம்ப முக்கியமாக புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் எழுதிய அரசமைப்பு சட்டத்தையே இவர்கள் மதிப்பதில்லை. உதாரணத்துக்கு ஒரு சொல்றேன், இப்ப குடியரசுத் தலைவராக இருக்கிறவங்க மோடியை போன்றவர்களால் உருவாக்கப்பட்டவங்க தான் திரௌபதி முர்மு அப்படின்னு சொல்லி ஒரு அம்மா. அவங்க வந்து கைம்பெண், கணவனை இழந்தவங்க, ஒரு பழங்குடி சமுதாயத்தை சேர்ந்த பெண்மணி. ஆனா ஜனாதிபதி, ஜனாதிபதினா பிரதமருக்கு மேல இருக்கிற பதவி, ஜனாதிபதிக்கு மேல எந்த பதவியும் கிடையாது, பிரதமருக்கு மேல பதவி இருக்கு. அப்படின்னா நம்பர் 1 யார் இந்தியாவில் அப்படின்னா திரௌபதி முர்மு தான். இந்திய மக்கள் 130 கோடி பேரை வரிசையாக எழுதணும்னா முதல் பேரை திரௌபதி முர்மு தான் எழுதணும். அவங்க தான் ஃபர்ஸ்ட் சிட்டிசன் ஆஃப் இந்தியா, இந்தியாவுடைய முதல் குடிமகன். அப்படிப்பட்ட அந்த அம்மாவை எப்படி அவமதிச்சாங்கிறதுக்கு அண்மையில் நடந்த ஒரு சம்பவம். அத்வானிக்கு பாரத ரத்னா விருது கொடுத்தாங்க. அவர் வந்து விழாவில் வாங்க முடியல, வயசாகி போச்சு, 90 வயசு மேல. அதனால வீட்டுக்கு தேடிட்டு போய் கொடுக்க போறாங்க. அப்படி போயிருக்க கூடாது, அது மரபு மீறிய செயல். ஆனாலும் இந்த அம்மா போறாங்க, கூட மோடியும் போறாரு. அங்க போன இடத்துல அத்வானியும் மோடியும் நாற்காலி போட்டு உட்கார்ந்து இருக்கிறாங்க, திரௌபதி முர்மு நின்றுகிட்டு இருக்கிறாங்க. அப்படி ஒரு போட்டோ எடுத்து வெளியில பத்திரிகை போடுறாங்க. இது வந்து அந்த அம்மாவை அவமதிச்சதுங்கிறதையும் தாண்டி அம்பேத்கர் எழுதிய அரசமைப்பு சட்டத்தை அவமதித்த ஒரு செயல். எல்லாம் கண்டிச்சாங்க. ஏன்னா அந்த கான்ஸ்டிடியூஷன் வந்து என்ன சொல்லுதுன்னா, இந்தியாவுல இருக்கிற பெரிய பதவி அரசாங்கத்தினுடைய தலைவர் குடியரசுத் தலைவர் தான், தேசத்தின் தலைவர் குடியரசுத் தலைவர் தான். அந்த அம்மாவை நிக்க வச்சுட்டு 2 பேரும் உட்கார்ந்து மாதிரி ஒரு போட்டோ எடுத்து பத்திரிகையில போடுறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா கான்ஸ்டிடியூஷனை அவங்க மதிக்கலன்னு அர்த்தம். அம்பேத்கர் எழுதிய அரசமைப்பு சட்டத்தை அவங்க மதிக்கல. அவ்வளவு மோசமானவர்களின் கைகளில் இந்த ஆட்சி சிக்கி கிடக்கிறது என்பதனால்தான் அண்ணன் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்களும் காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் இணைந்து அகில இந்திய அளவில் எதிர்க்கட்சி தலைவர்கள் எல்லாம் ஒன்னா சேர்த்து சிறுபான்மை மக்களை பாதுகாக்க வேண்டுமானால் அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்கணும்.
வாரணாசிங்கிற இடம் தெரியும் உங்களுக்கு, காசு. அதுல அது ஒரு 8 மாசத்துக்கு ஒருத்தர் அறிக்கை வெளியிட்டார்.
ஓய், நானும் கரெக்டாக தான் இருந்தது. அவன் போகிற வரைக்கும் அப்படிதான் மூஞ்சி பாரு
அந்த அறிக்கை என்னன்னா, சங்கராச்சாரியா சபாங்கிற அந்த அமைப்பு. அந்த அறிக்கை என்ன சொல்றாங்கன்னா, மீண்டும் பிரதமர் மோடி ஆட்சிக்கு வந்தால் அம்பேத்கர் எழுதிய சட்டம் இருக்காது, நாங்க எழுதின இந்த சட்டம் தான் அரசமைப்பு சட்டமா வரும்.
இப்போ எப்படி மாத்திரான், இப்போ நான் எப்படி மாற்றுவாங்க?
அப்போ இந்தியாவினுடைய தலைநகரம் டெல்லியா இருக்காது, காசியா தான் இருக்கும். இந்தியாவினுடைய கொடி இந்த தேசிய கொடியா இருக்காது, RSS கொடி தான் தேசிய கொடியா மாறும். இதெல்லாம் சொல்லிட்டு இந்தியாவுக்குள்ள முஸ்லீம்களும் கிறிஸ்தவர்களும் வாழலாம், ஆனா ஓட்டு போட முடியாது. இந்த தடவை மோடி ஜெயிச்சா கான்ஸ்டிடியூஷன் இருக்காது, நாங்க எழுதுற சட்டம் தான் நடைமுறைக்கு வரும். அது நடைமுறைக்கு வந்தா முஸ்லீம்களும் கிறிஸ்தவர்களும் இந்த மண்ணில ஓட்டு போட முடியாது, வாழலாம். அவங்க எல்லாம் மதம் மாறணும், கர்வாப்சி. நீங்க ஒரு காலத்துல இந்துவா இருந்தீங்க, மீண்டும் இந்துவா வாங்க, அப்படி இல்லைன்னா நாங்க உங்களை இந்துவா ஆக்குவோம் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தை அவர்கள் இன்னைக்கு ஒரு செயல் திட்டமா வைத்திருக்கிறார்கள். அதனாலதான் அண்ணன் தளபதி அவர்கள் தமிழ்நாட்டுக்குள்ள அரசியல் பண்ணலாம் போதும், எடப்பாடி வந்து அரசியல் பண்ணா அவர் ஜெயிச்சிருவார். ஆனா அப்படி நினைக்காம ராகுல் காந்தியோட கைகோர்த்து நிதிஷ்குமாரை தான் போய் சந்திச்சு அவர் போயிட்டாரு பிஜேபிக்கு, அது வேற விஷயம். தேஜஸ்வி யாதவ் பீகார்ல, உத்தரப்பிரதேசத்துல அகிலேஷ் யாதவ், டெல்லியில அரவிந்த் கெஜ்ரிவால், மேற்கு வங்கத்துல மம்தா பானர்ஜி, காஷ்மீர்ல ஃபரூக் அப்துல்லா, ஜார்க்கண்ட்ல ஹேமந்த் சோரன், இப்படி எல்லா தலைவர்களையும் ஒன்னா இணைச்ச பெருமை நம்முடைய தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களை சாரும். ஏன் பிஜேபி ஆட்சி அப்புறப்படுத்துறது தான். இப்ப எல்லாம் வந்து என்ன சொல்றாங்கன்னா, திமுக பிஜேபியோட இல்ல, அண்ணா திமுகவும் பிஜேபியோட இல்ல, அதனால கிறிஸ்தவங்கெல்லாம் முஸ்லீம்கள்லாம் அண்ணா திமுகவும் ஓட்டு போடலாம், ஏன் திமுகவை தான் போடணுமா அப்படின்னு பிரச்சாரம் பண்றாங்க.
என்னடா
தயவு கூர்ந்து அப்படி ஒரு வரலாற்று பிழையை செய்துவிட வேண்டாம். மத சார்பின்மைக்கு, அதாவது கான்ஸ்டிடியூஷன்ல இருக்கிற முக்கியமான விஷயம் என்னன்னா, மனுஷனுக்கு மதம் இருக்கலாம், உங்களுக்கு மதம் இருக்கலாம், எனக்கு மதம் இருக்கலாம், இந்த மதம் பிடிக்கலன்னா இன்னொரு மதத்துக்கு போகலாம்.
இவனை திட்டாதீங்க, அவன் லைவ் பேர் எடுத்து திறக்க மாட்டான் வாய். அந்த தட்டி வாங்க.
அரசாங்கத்துக்கு மதம் இருக்கக்கூடாது.
தண்ணி இல்லையா?
அதுதான் அம்பேத்கர் எழுதி வச்சிருக்காரு.
தண்ணி இருந்தா கடை குத்துங்க.
டெல்லியில ஒரு அரசாங்கம் இருக்கும், அந்த அரசாங்கத்துக்கு ஒரு மதம் இருக்கக்கூடாது, ஒரு மதம் சார்ந்து அரசாங்கம் இயங்கக்கூடாது. அதை தகர்ப்பதுதான் அவங்க நோக்கம். அரசாங்கத்துக்கு ஒரு மதம் கொண்டு வர போறாங்க, அந்த மதம் கிறிஸ்துவ மதமா இருக்காது. அரசாங்கத்துக்கு ஒரு மதம் கொண்டு வர போறாங்க, அந்த மதம் இஸ்லாம் மதமா இருக்காது. பாகுபாடு நிறைந்த ஒரு மதம் தான் அரசாங்கத்தினுடைய மதமா ஆக போகுது. இது நடக்கக்கூடாது. கான்ஸ்டிடியூஷன்ல இருக்கிற அந்த மதசார்பின்மை என்பது பாதுகாக்கப்படணும் என்கிற உயர்ந்த நோக்கத்தோடு அண்ணன் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்களும் ராகுல் காந்தி அவர்களும் இணைந்து ஒரு தேர்தல் வியூகத்தை அமைத்திருக்கிறார்கள். அந்த தேர்தல் வியூகம் வெற்றி பெற வேண்டுமானால் ஸ்டாலின் அவர்களின் கரத்தையும் ராகுல் காந்தி அவர்களின் கரத்தையும் நீங்கள் வலுப்படுத்த வேண்டும். அதற்கு உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிட வேண்டும்.
40 தொகுதிகளிலும் திமுக கூட்டணி வெற்றி பெற்றது என்றால் டெல்லியிலே ஆட்சி மாற்றம் நிகழும். அதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. எனவே உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிட்டு பெருவாரியான வாக்குகளின் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்யுங்கள், வெற்றி பெறச் செய்யுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம், மதசார்பின்மையின் சின்னம், சமூக நீதியின் சின்னம், சமத்துவத்தின் சின்னம். நன்றி, நன்றி.
போதும் போதும் போதும், கொஞ்சம்
கொஞ்சம் தம்பி கொஞ்சம் ஓரத்தில் வாங்க, டயர்ல மாட்டிக்க கூடாது, டயர்ல மாட்டிக்க கூடாது, ஓரத்துக்கு வாங்க, ஓரத்துக்கு வாங்க, டயர் வரும், ஓரத்துக்கு வாங்க, சின்ன தம்பி எல்லாம் ஓரத்துக்கு வாங்க.
ரிவர்ஸ் ரிவர்ஸ். நம்முடைய ஊர் மக்களுடைய கோரிக்கை 1B பேருந்தை இந்த வழித்தடத்தில் மாற்றிவிட வேண்டும் என்று. தேர்தல் முடிஞ்ச உடனே நான் தான் அதுக்கு பொறுப்பு, கண்டிப்பா செஞ்சு கொடுக்குறோம். ஏன்னா ஏற்கனவே என்ன எம்எல்ஏ வாக்குனது நீங்க, இப்ப கண்ணனை ஆக்குறீங்க, அடுத்தது அண்ணனுக்கு ஓட்டு போடுறீங்க. அதனால கண்டிப்பா அதை செஞ்சு கொடுத்துரும். நன்றி, நன்றி.